இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. ஸோ வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு T N P S C group four, group two, group one எக்ஸாமுக்கு பொது அறிவு, அதாவது ஜிஎஸ் பார்ட்டில் மட்டுமே எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. நம்ம நூறு வினாத்தாள் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக நூறு நாளைக்கு நூறு வினாத்தாள் பார்க்க போகிறோம். நீங்கள் இதை மட்டும் கவர் பண்ணாலே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு இதிலே கவர் ஆகிரும். சிலபஸ் வைஸ் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்குமா நம்ம கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சிலபஸ் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம். TNPSC சிலபஸ் வைஸ் எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். First unit one, two, three, four, five, six ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக இந்த ஆறு யூனிட் நீங்கள் படிச்சிருக்கணும். இந்த ஆறு யூனிட் என்னென்னா, யூனிட் ஒன் வந்து பொது அறிவியல், யூனிட் டூ வந்து புவியியல், யூனிட் த்ரீ வந்து இந்தியாவின் வரலாறு பண்பாடு மற்றும் இந்திய தேசிய இயக்கம், யூனிட் ஃபோர் வந்து இந்திய ஆட்சியியல் இந்தியன் பாலிட்டி, யூனிட் ஃபைவ் வந்து இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம், யூனிட் சிக்ஸ் வந்து தமிழ்நாட்டின் வரலாறு பண்பாடு மரபு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள். இதில் ஒவ்வொரு டாபிக்லுமே எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்கள். யூனிட் ஒன்னில், அதாவது சயின்ஸில் வந்து எவ்வளோ கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா, குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, குரூப் டூ எக்ஸாமில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க, குரூப் ஒன் எக்ஸாமில் பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. அதே மாதிரி யூனிட் டூ, அதாவது புவியியலில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க குரூப் ஃபோர் எக்ஸாமில், குரூப் டூவில் வந்து அஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் ஒன் எக்ஸாமில் வந்து பத்து கொஸ்டின் கேட்குறாங்க. யூனிட் த்ரீ வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் டூ எக்ஸாமுக்கு பத்து கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் ஒன் எக்ஸாமுக்கு வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க. யூனிட் ஃபோருக்கு வந்து இந்தியன் பாலிட்டியில் பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் டூ எக்ஸாமுக்கு பதினஞ்சு கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் ஒன் எக்ஸாமுக்கு நாற்பது கொஸ்டின் கேட்குறாங்க. அடுத்து யூனிட் ஃபைவ்ல வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் டூ எக்ஸாமுக்கு இருபது கொஸ்டின் கேட்குறாங்க, குரூப் ஒன் எக்ஸாமுக்கு ஐம்பது கொஸ்டின் கேட்குறாங்க. யூனிட் சிக்ஸுக்கு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாமில் இருபது கொஸ்டின், குரூப் டூ எக்ஸாமுக்கு இருபது கொஸ்டின், குரூப் ஒன் எக்ஸாமுக்கு நாற்பது கொஸ்டின். ஸோ இந்த பேட்டர்னில் வந்து தான் இப்போ நூறு கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அடுத்தடுத்த கொஸ்டின் பேப்பர் நாங்கள் மேக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இது ஒரு லாங் ப்ராசஸ் தான். இப்போ இந்த நூறு கொஸ்டின் பேப்பர் பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். யூனிட் ஒன் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும், சயின்ஸை பற்றினது. யூனிட் டூ வந்து ஜாகிரபி. அதே மாதிரி unit three, four, five, six என்னென்ன அப்படின்றத கீழேயே பார்த்துட்டோம். இப்போ யூனிட் ஒன்றில் எத்தனை கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம்னா ஆறு கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம். எக்ஸாமில் எப்படி கேட்பாங்க, ஜிஎஸ்க்கு மட்டும் எழுபத்தஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி தான் ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின்னா ஆறு கொஸ்டின் பேப்பருக்கு ஆறு இன்ட்டு எழுபத்தஞ்சு நானூற்றி ஐம்பது வினாக்கள் பார்ப்போம். எதுக்கு மட்டும்னா யூனிட் ஒன்றுக்கு மட்டும். அடுத்து யூனிட் டூக்கு வந்து பதினோரு கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு எழுபத்தஞ்சு கொஸ்டின்னா பதினோரு கொஸ்டின் பேப்பருக்கு வந்து எட்நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து யூனிட் டூக்கு மட்டுமே பார்ப்போம். அதே மாதிரி தான் யூனிட் த்ரீக்கு வந்து இருபத்தஞ்சு கொஷின் பேப்பர் பார்ப்போம். யூனிட் ஃபோருக்கு வந்து பதினாலு கொஷின் பேப்பர், யூனிட் ஃபைவ்க்கு வந்து இருபத்தி நான்கு கொஷின் பேப்பர், யூனிட் சிக்ஸுக்கு வந்து பதினஞ்சு கொஷின் பேப்பர். மொத்தமாக இந்த ஆறு யூனிட்டுக்குமே தொண்ணூற்றி அஞ்சு கொஷின் பேப்பர் பார்த்துருப்போம். பேலன்ஸ் அஞ்சு கொஷின் பேப்பர் என்னன்னா ஃபுல் டெஸ்ட் இருக்கும். அதாவது unit one two three four five சிக்ஸ்னு இதுவரையும் தனித்தனியாக தொண்ணூற்றி அஞ்சு கொஷின் பேப்பர் பார்த்துருப்போம். லாஸ்ட்டாக வந்து இது எல்லாமே சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டாக அஞ்சு கொஷின் பேப்பர் பார்ப்போம். மொத்தமாக நூறு கொஷின் பேப்பர் வந்து நூறு நாளைக்கு நூறு கொஷின் பேப்பர் பார்த்து முடிச்சிருவோம். இந்த நூறு கொஷின் பேப்பர் பார்க்குறப்ப ஏழாயிரத்தி ஐநூறு கொஷின் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. இந்த ஏழாயிரத்தி ஐநூறு கொஷினுமே ஏனோ தானோன்னு நீங்கள் படிக்காமல் சிலபஸ் வைஸ் வந்து யூனிட் ஒன் டூ த்ரீன்னு தனித்தனியாக படிச்சிருப்பீங்க. கடைசியாக வந்து ஃபுல் டெஸ்ட் ஒரு அஞ்சு கொஷின் பேப்பர் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொரு கொஷினுமே எக்ஸாமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியே எழுபத்தஞ்சு கொஷினுக்கு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த டெஸ்ட் எப்படின்னா லைவ் டெஸ்ட்டு தான் நடக்கும். டெய்லி ஈவினிங் வந்து செவன் தேர்ட்டிக்கு நம்ம சேனல்லையே நடக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணுங்கள். இந்த நூறு கொஷின் பேப்பருக்கான புக்கும் ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ ரெடி ஆனோன்னு இன்ஃபார்ம் பண்ணுறோம். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த நூறு கொஸ்டின் பேப்பருக்கான லிங்க்கும் அதிலேயே சென்ட் பண்ணிடுவோம். ஸோ ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்ப ஆறு மணிக்கு அப்லோட் பண்ணியிருப்போம். ஏழு முப்பதுக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் ஒன்று வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். ஸோ அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். கொஸ்டின் பேப்பர் ஒன்று வந்து எந்த யூனிட்லேருந்து இருக்கும்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கவர் பண்ண போகிறது யூனிட் ஃபோர் தான் கவர் பண்ண போகிறோம். ஏன்னா இதில் பதினஞ்சு கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. ஸோ யூனிட் ஃபோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ எல்லாருமே இதில் ஃபாலோ பண்ண ரெடியாக இருக்கீங்கன்னா ரெடி அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எவ்வளோ பேர் ரெடியாக இருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியும்.